Welcome to our channel Estate Karanga Samayal. நான் நம்ம இன்றைக்கி நண்டு ஃப்ரை பார்க்க போகிறோம். சிம்பிளான மெத்தடில் நான் இப்போ அரை கிலோ நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இதில் இப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் மிளகும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஃப்ளேம் ரொம்ப குறைச்சி வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம் போதும். ரொம்ப பெருசாக எடுத்திங்கன்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் போதும். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் பகுதி வதங்கின உடனேயுமே ஒரு ரெண்டு சின்ன துண்டு ரெண்டு துண்டு இஞ்சியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் வெள்ளைப்பூடும் குட்டி குட்டி பல்லாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் அதில் சேர்த்துக்கலாம். இதில் இப்போது ரெண்டு தட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து ஒரு பெரட்டு நல்லா இப்படி பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே மசாலா சேர்க்கும் போது அடுப்பை ஃப்ளேம் குறைச்சி வச்சுருங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வத்தப்பொடி. இதில் நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதனால தான் அரை டீஸ்பூன் வத்தப்பொடி சேர்க்க சொல்கிறேன். நீங்கள் காரமாக இருந்துச்சுன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் இல்லாட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆறினோடனே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு தண்டு கருவேப்பிலை, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இது நல்லா மசிய வேகட்டும். அந்த தக்காளி தக்காளி நல்லா வதங்க தொடங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க நண்டு சேர்த்துக்கலாம். நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நண்டை நம்ம பிரட்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சு இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரைச்ச மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நம்ம மூடி போட்டு ஃப்ளேம் ரொம்ப குறைச்சி வச்சு நம்ம இப்போ ட்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இடையில எடுத்து எடுத்து நீங்கள் கிண்டி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம்.
நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. உப்பெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. இதாங்க என்னோடய ஸ்டைலில் நண்டு ஃப்ரை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.